நிலக்கடலை சாகுபடியில் அதிக மகசூல் எடுக்க என்ன நம்ம செய்யணும்? காய் பெருசாக இருக்குது, பருப்பு சின்னதாக இருக்குது, இதற்கு என்ன காரணம்? இது எப்படி சரி செய்யணும்? நிலக்கடலை சாகுபடியில் ம நிலக்கடலை வந்து பயிர் போடக்குள்ள ம அதிக முளைப்பு திறனுடைய பயிரை நம்ம எப்படி தேர்வு செய்யணும்? இப்படி நமக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். நீங்கள் கேட்ட கேள்வி தான் இந்த கேள்விகள் எல்லாமே. நான் வந்து இந்த கேள்விகளுக்கு என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்ச பதிலை உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னுடைய பேர் தனீஸ்வரன், சேலம் மாவட்டம் டே டேனிஸ்பேட்டை கிராமம்.
வணக்கங்க.
வணக்கம்.
அ நல்ல முளைப்பு திறனுடைய விதைய வந்து எப்படி தேர்வு செஞ்சு வாங்கணும் சார்?
நல்ல முளைப்புத்திறன் இருக்கக்கூடிய விதையை எப்படி தேர்வு செய்யணும்னா, நீங்கள் வந்து அறுவடை பண்ணதுலேருந்து ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய காயை வந்து நம்ம தேர்வு பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு மானாவாரியில் இருக்கக்கூடிய காய்களை வந்து நம்ம வாங்கி பயிரிட்டோம்னா நல்ல முளைப்பு திறன் நல்லா இருக்குதுங்க.
சரிங்க. அ அப்புறம் இந்த விதை வந்து உறக்கம் அ இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அந்த விதை உறக்கம் போறதுக்கு எவ்ளோ நாள் ஆகும் சார்?
ஆமாம், பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாள் அந்த மாதிரி நம்ம ரெஸ்ட்டை விட்டுட்டு அந்த விதையை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா விதை உறக்கம் இல்லாமல் இருக்கும். விதை உறக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் வந்து கம்மியாக இருக்கும். விதை உறக்கம் போன பின்னாடி நம்ம பயன்படுத்தினோம்னா நல்ல முளைப்பு திறன் நல்லா இருக்குது, விளைச்சலும் நல்லா இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது.
சரி. சரிங்க. அ சார் இப்போ நீங்க அனுப்புற விதை வந்து போட்டா நல்ல விளைச்சல் குடுக்குது. நல்ல முளைப்பு திறனும் அதிகமா இருக்கு. அதுவே நாங்க எங்க தோட்டத்துல அறுவடை செஞ்சு அந்த விதைய வந்து நாங்க போடுறோம்னா?
ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் இருக்கும். அதே விதையை நம்ம மறுபடியும் அதே மண்ணில் நம்ம போடக்குள்ள விளைச்சல் வந்து குறைஞ்சி போயிடும். இது வந்து என்ன காரணம் அப்படின்னா, அந்த தண்ணிக்கும் அந்த கிளைமேட்டுக்கு அந்த மண்ணுக்கு அது பழகிருது. அந்த பழகின விதையை வந்து மறுபடியும் அதே தோட்டத்தில் போடக்குள்ள நூறு காய் காய்க்குது முதல் டைம் வாங்கக்குள்ள அப்படின்னா, அடுத்தது வந்து முப்பது காய் நாற்பது காயில் வந்து நிற்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தோட்டத்தில் விளைஞ்ச காயை இந்த இதுக்கு மட்டும் இல்லை, நிலக்கடலை மட்டும் இல்லை, எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் இதை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு புதுசாக எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து விளைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரே நிலத்தில் பய ஒரே மாதிரி பயிரை வந்து நம்ம பண்ணுறதை தவிர்க்கணும். இப்போ நிலக்கடலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா நிலக்கடலை போட்ட வயல்லையே தொடர்ந்து அதை நம்ம பண்ணக்கூடாது.
சரிங்க. அ இப்போ விதைக்கும்போது மண்ல வந்து ஈரம் இருக்கணுங்களா? இல்ல வர மண்ல போடணுங்களா?
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் மழை பெஞ்சிருச்சு நான் ஈரத்துலேயே விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் பயிர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுறது தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வர புழுதியில் நம்ம வந்து ப பயிரிட்டோம்னா அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லா நல்லா இருக்குது. இதே வந்து ஈரத்தில் பயிரிட்டோம்னா அதனுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். என்ன காரணம்னா நம்ம வந்து மண் இறுகி போயிடுது. ஈரத்தில் போட்டு நம்ம நடக்கக்குள்ளே மண் இறுகிடுது. மண் இறுகிருச்சுன்னா அது வேர் விட்டு வரத்துக்கும் அது மேலே இலை வெடித்து அந்த மண்ணை விட்டு வெளியே வரத்துக்கும் சிரமமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வர புழுதியில் ஈரமில்லாத நிலத்தில் போட்டுட்டு தண்ணி கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க. அ இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து அதிகமா வந்து கிளைகள் வருதுன்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து கிளைகள் வருது வந்து கம்மியாகுதுன்னு சொல்றாங்க. அது என்ன காரணம் சார்?
இது வந்து என்ன காரணம்னா, தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை வருது. நல்ல தண்ணி நீங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, நல்ல தண்ணி இருக்கிற இடத்துல வந்து செடி வந்து நல்லா கிளை விட்டுட்டு நல்லா வரும். உப்பு தண்ணி இருக்கிற இடத்துல கிளைகள் வந்து கம்மியாக வரும். இதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு டம்ளரில் நல்ல தண்ணியும் ஒரு டம்ளரில் வந்து உப்பு தண்ணியும் கொடுத்தா நீங்கள் எதை வந்து அதிகமாக குடிப்பீங்க, எதை வந்து குடிக்க முடியாது நம்மளால். உப்பு தண்ணியை வந்து நம்ம குடிக்க முடியாது, நல்ல தண்ணியை வந்து நம்மளால் குடிக்க முடியும். அப்போ நல்ல தண்ணியை குடி குடிக்கிற செடி வந்து நல்லா செழிப்பாக நல்லா கொழு கொழுன்னு வளரும். உப்பு தண்ணி இருக்குதுன்னா அந்த உப்பு தண்ணியை வந்து அந்த செடி வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கும். அப்போ வந்து வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்க. இப்ப வந்து காய் வந்து ஒவ்வொரு இதுல வந்து பெருசா அ காய் வந்து பெருசா இருக்கு. ஆனா உள்ள வந்து பருப்பு வந்து சின்னதாயிருது. அது என்ன காரணம் சார்?
இப்போ அதில் வந்து நிறைய காரணம் இருக்குது, நம்ம பார்ப்போம். நீங்கள் வந்து பயிரிட்டு ஒரு ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆகக்குள்ளே வந்து இந்த வெயிலினுடைய தாக்கத்தினால பேனோ அசுனியோ அதில் வந்துடுது, இல்லை இலைப்புள்ளி வந்துடுது. இலை மேலே வந்து எது வந்து எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் காயினுடைய எண்ணிக்கையெல்லாம் நிறையா இருக்கும், ஆனால் பயிர் வந்து உள்ளே வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால் இலை வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பச்சை கலரில் நல்லா கரும்பச்சையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பேன் வந்துருச்சு பேன் வந்துருச்சுனாவே நம்மளுக்கு வந்து அந்த மகசூல் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அது வந்த உடனே அதை அடிக்கடி நம்ம தோட்டத்தில் போய் கவனிச்சுட்டே இருந்து அந்த பேன் வராமல் அசுனி பூச்சி வராமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காய் வந்து பெருசாகவே இருக்கு பெருசாக இருக்கும், பருப்பும் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
அதே மாதிரி பொட்டாசுங்கிறத நம்ம வந்து அவசியம் கொடுக்கணும். நோய் தாக்குதல் செடிக்கு வரவே கூடாது, அப்படி தான் நீங்கள் பார்த்துக்கணும்.
சரிங்க. இப்போ அதிகமா பூ பூக்கள் வர்றதுக்கு என்ன செய்யணும் சார்?
அதிகமாக இப்போ விதைச்சி நம்ம வந்து முதல்ல விதை போட்டுருவோம், போட்டு ஒரு ஒரு தண்ணி விடுவோம். அப்புறம் நாலு நாளில் ஒரு தண்ணி விடுவோம், மூணு டு நாலு நாளில் ஒரு தண்ணி. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நாளில் ஒரு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் நம்ம தண்ணி விடக்கூடாது. எப்பயுமே பாருங்கள், நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு மாந்தோட்டம் வச்சுருந்தாங்கன்னா தண்ணி கட்டாத அந்த மாஞ்செடிக்கு வந்து ரொம்ப நாள் தண்ணி விட மாட்டாங்க. அந்த செடி வந்து நிறைய பூத்திருக்கும். ஆனால் தண்ணி ரெகுலராக விடுற செடியில் வந்து பூக்கா பூக்கள் வந்து வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பூக்கள் எடுக்கிற டைம் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் நம்ம வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். செடி உயிரோடு இருந்தால் போதும். அந்த சூடு ஏறினா தான் அந்த பூ வந்து நிறைய வரும். நிறையா பூ எடுத்தால் தான் நிறையா அம்பு எடுத்து காய் நிறைய வரும்.
சரிங்க.
அ இப்போ வந்து இலை வழியா உரம் வந்து ஸ்ப்ரே செய்யும்போது மண்ணுல ஈரம் இருக்கணுங்களா? இல்ல வேண்டாங்களா?
இலை வழியாக நம்ம வந்து உரம் நம்ம வந்து சத்து டானிக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தண்ணி கட்டிடுறோம். அடுத்த நாள் சாயந்தரமாக இலை நேரத்தில் வெயில் இல்லாத டைமில் நம்ம வந்து இலைவழி ஊட்டமாக நம்ம எந்த உரம் அடித்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெயில் நேரத்தில் அடிக்கக்கூடாது.
சரிங்க. அ செடி வந்து அதிகமா வளர விட்டா காய் கம்மியாகுங்களா? அதிகமா வருங்களா?
செடி வந்து ஒரு ஒரு கடலச்செடி வந்து ஒரு முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் நம்ம வளர்ந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த செடி வந்து ரொம்ப ரெண்டு அடி மூணு அடி நம்ம வளர விட்டுட்டோம்னா அந்த செ அந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து வந்து அந்த இலை வழியாக போயிருமோ ஒழிய நம்மளுக்கு வந்து காய் வந்து நிறைய உருவாகாது, நிழல் கட்டிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செடி வளர விடாமல் ஐம்பது நாளைக்கு அப்புறம் செடி வளரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும்.
சரிங்க. அ டிஏபி கரைசல்ங்கிறது வந்து கட்டாயமா அடிக்கணுங்களா?
இப்போ நம்ம வந்து இலை வழியாக நம்ம நிலத்தில் வந்து போடக்கூடிய உரத்தை விட இலை வழியாக கொடுக்கக்குள்ள செடி வந்து வேகமாக எடுத்துக்கும். டிஏபி கரைசல் வந்து நம்ம வந்து செடி ஆரம்ப காலத்துலேருந்து முதிர்ச்சி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இலை இலை வழியாக நான் முன்ன சொன்னது அந்த மெத்தட் மூலிமா நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாம் கண்டினியூவாக. அது கூட மீன் அமிலம், பஞ்சகவ்யா எது இருக்குதோ அந்த சத்து டானிக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணக்குள்ள கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். அவசியமாக நம்ம அதை பண்ணணும். ஏன்னா இது வந்து ஹைப்ரிட் செடி, அதிக விளைச்சல் தரக்கூடிய இதுக்கெல்லாம் நிறைய சத்து தேவைப்படுது.
சரிங்க. இந்த அஸ்வினி பேன் வந்தா வந்து எந்த டைம்ல மருந்து அடிச்சா சரியா இருக்கும் சார்?
இப்போ அசுனி வருது அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வந்து காட்டில் வந்து கம்மியாக இருக்கும், வளரும் பருவத்தில் தான் அசுனி வரும். அதுக்கு வந்து வெயில் நேரத்தில் நம்ம வந்து அசுனிக்கு மருந்தடிக்கிறது நல்லாயிருக்கும்.
சரிங்க. அ எத்தனாவது நாள்ல மண் அணைக்கணுங்க?
மண் வந்து அணைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பதாவது நாள், அதாவது பூ எடுத்து அந்த பூ முடிஞ்சு அம்புகள் அரும்பு வந்து வெளியில் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நா மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு உயரத்தில் எல்லா பூவுமே முடிஞ்சு அம்பு இறங்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நல்லா மண் அணைக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் மண் அணைச்சிட்டிங்க அப்படின்னா என்ன நடக்குன்னா, அந்த பூ மேலே அம்பு அம் அம்பு வர இடத்துல வந்து பூவெல்லாம் விடுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மண் வந்து மூடிடுச்சுன்னா அந்த பூ வந்து வேலை செய்யாது, அம்பு விடாது, காயும் உருவாகாது.
சரிங்க. இந்த புழு வந்தா எந்த டைம்ல மருந்து அடிக்கணும் சார்?
புழுவுக்கு வந்து மருந்து வந்து எப்போ அடிக்கணும்னா வெயில் நேரத்தில் அடிக்கக்கூடாது. அது காலையில் நேரம். ஏன்னா இள நேரத்தில் தான், வெயில் இல்லாத டைம் தான் புழு வந்து இலை மேலே வரும். அப்போ அந்த டைம் தான் நம்ம அடிக்கணும். அப்போ எப்போ அடிக்கலாம்னா காலையில் இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் நீங்கள் அடிக்கணும். அப்போ அடிக்கக்குள்ளே என்ன பண்ணுங்கள், இலையில வந்து ஒட்டி ஊடுருவக்கூடிய ஸ்ப்ரெட்டர்னு இருக்குது மார்க்கெட்டில். இல்லைன்னா அப்சா எயிட்டின்னு சொல்லிட்டு ஒரு லிக்யூட் இருக்குது. அது வந்து ஒரு டேங்க்குக்கு ஒரு பதினஞ்சு எம்எல் கலந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த பாய்சன் மருந்தையும் இதில் ஒரு பதினஞ்சு மில்லியும் கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா இலை பூரா பரவிடும், புழு வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இலை நேரத்தில் தான் இதை அடிக்கணும்.
சரிங்க. இந்த இலை பேன் வர முக்கிய காரணம் என்னங்க?
இலைப்பேன் வர்றது நான் என்னுடைய தோட்டத்தில் நான் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் பண்ணுறக்கூடிய சில தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, தண்ணி வந்து கட்ட மாட்டாங்க. செடி வாடை விட்டு வாடை விட்டு தண்ணி கட்டலாம், அப்படி தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி வாடை விட்டு கட்டக்குள்ள என்ன நடக்குதுன்னா, அந்த இலை வந்து வாட்டம் வரக்குள்ள அந்த பேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. அதனால் இலை வந்து வாட செடி வந்து வாடாமல் இருக்கணும். தண்ணி வந்து முப்பது நாளைக்கு அப்புறம் பூ எடுத்து அந்த டானிக்லாம் அடித்து முப்பது நாளைக்கு அப்புறம் தண்ணி வந்து கண்டினியூவாக ஈரம் இருக்கிற மாதிரி கடலை செடியில் நம்ம பார்த்துக்கிட்டா எந்த பேனும் வராது. செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
சரிங்க. இந்த கடலை செடி வந்து சாகுறதுக்கு என்ன காரணம் சார்?
க நம்ம ஏற்கனவே வந்து என்ன விவசாயம் பண்ணோம், இப்போ சோளத்தட்டு இந்த மாதிரி மக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருந்துச்சுன்னா அந்த ஃபங்கஸ் வந்து அந்த மண்ணில் நிறையா இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பு, ஸ்ப்ரிண்ட்டு அந்த மாதிரி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேப்ப முன்னாக்கு, வேப்பந்தழை இதெல்லாம் வந்து காட்டில் போட்டு நீங்கள் ஓளவு ஓட்டிட்டிங்கன்னா அந்த ஃபங்கஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சாப்பு, ஸ்ப்ரிண்ட்டை வந்து உரத்தில் கலந்து நீங்கள் போடுங்க. அப்புறம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் மட்டும் நிறைய சாகும், அது அப்படியே கண்டினியூவாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும் ஒரு ஒரு சில தோட்டத்தில். அந்த மாதிரி இருக்குதுன்னா சுண்ணாம்பு வந்து கரைச்சி அந்த செடி சுற்றி நீங்கள் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த செடியிலேருந்து மற்ற செடிக்கு அந்த ஃபங்கஸ் வந்து பரவாமல் இருக்கும்.
சரிங்க. இந்த நிலக்கடலை வயல்ல வந்து எரு போடலாங்களா?
நிலக்கடலை சாகுபடியில் நம்ம எரு போடுறது அப்படிங்கிறது நம்ம வந்து போடலாம். எப்போ இப்போ எப்படி பண்ணணும்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே உழவு ஓட்டி எருவெல்லாம் போட்டு நல்லா மண்ணோட மண்ணாக கலந்து அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அது வந்து அந்த களைங்கெல்லாம் முளைக்க வச்சு அந்த ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு வேணால் பண்ணலாம். இப்போ உடனே நான் பதினஞ்சு நாளில் நான் வந்து கடல போட போகிறேன், இருபது நாளில் கடல போட போகிறேன், நான் வந்து இப்போ எருவு போடுறேன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா செடியெல்லாம் நல்லா தான் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா வரும், கொழு கொழுன்னு வரும். ஆனால் உள்ளே இருக்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கருப்பாக சொத்தையாக மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெள்ளாமைக்கு முன்னாடியே பண்ணுங்கள். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அந்த பீரியடு ஒரு ரெண்டு மாதம் உழவு ஓட்டி ஓட்டி நல்லா பழைய உழவு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை வராது.
சரிங்க. இப்போ நெல் அறுவடை செஞ்ச வயல்ல வந்து நம்ம நிலக்கடலை சாகுபடி பண்ணலாங்களா?
நெல் அறுவடை பண்ண வயலில் வந்து நிலக்கடலை சாகு பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா அதில் நானும் போட்டிருக்கேன், நிறைய பேர் போட்டு சொல்லியிருக்காங்க. செடி வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே செல்லு செல்லுன்னு வளர்கிற மாதிரி குச்சி குச்சாக வரும்.
இலையெல்லாம் கொஞ்சம் மஞ்சளாக வரும், நோய் தாக்குதல் சீக்கிரமாக வரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நெல் வயல் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் எள் பயிரிடலாம், மற்றதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் கடலை வந்து அதில் வந்து போடுறது தவிர்த்துருங்க, அது சரியாக வரமாட்டேங்குது.
சரிங்க. இந்த கடைசி உழவுல வந்து என்ன உரம் போடணும் சார்?
கடைசி உழவில் வந்து நம்ம என்னென்ன உரம் இந்த கடலைக்காக நம்ம அடி உரம் போடணுன்னா, சூப்பர் வந்து ஒரு மூணு மூட்டை, ஜிப்சம் வந்து ஆறு மூட்டை, பொட்டாஸ் வந்து ரெண்டு மூட்டை. அதாவது ரெண்டு மூட்டைன்னா ஐம்பது ஐம்பது கிலோ நான் சொல்கிறது எல்லாமே. இது எல்லாம் போட்டுட்டு அது கூட யூரியா வந்து ஐம்பது இருபத்தஞ்சி கிலோ போடணும். யூரியாவுக்கு பதிலுக்கு நீ வந்து பேக்டம்பாஸு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசி உழவில் மேலாப்பில் இருக்கிற மாதிரி போட்டு உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலை பயிர் செய்யுங்க.
சரிங்க. இப்போ வந்து முப்பது நாளுக்கு பிறகு வந்து செடிய வாட விட்டு தண்ணி கட்டலாங்களா?
முப்பது நாளைக்கு பிறகு செடியை வாடவே கூடாது. நீங்கள் வந்து ஈரம் காட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அம்புகள் வந்து நிறைய உற்பத்தி ஆகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அது மண்ணில் இறங்கிறதுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கணும். மண் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து ம மண்ணுக்கு மேலேயே நிற்கும்.
ம்.
அந்த அம்பு வெறும் அம்பாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த அம்பு வந்து காயக்கூடாது. ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த செடி வந்து நல்லா கொழு கொழுன்னு இருக்கக்குள்ள நல்லா ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு அந்த அம்பு வந்து அந்த மண் ஈரத்தில் வந்து நல்லா நுழைஞ்சி உள்ளே போய் காய் விடும்.
சரிங்க. இப்போ ஐம்பது நாளைக்கு பிறகு வந்து இலை வழியா என்ன உடன் உரம் வந்து தெளிக்கணும்? யூரியா போடலாங்களா?
யூரியா வந்து முடிஞ்ச அளவுக்கு போடாதீங்க. களைச்செடி யூரியாவே போடாதீங்க. என்ன உரம் தெளிக்கலாம்னா டிஏபி கரைசல் அடிங்க. பத்து நாள் இடைவெளியில் பத்து நாள் இடைவெளியில் டிஏபி கரைசல் அடிச்சு விடுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது சத்து டானிக் அங்கே கிடைக்கிது அப்படின்னா வளர்ச்சி ஆகிற மாதிரி கொடுக்காதீங்க, வளர்ச்சி கட்டுப்படுத்துகிற மாதிரி பொட்டாஸ் உள்ள இதை கொடுங்க.
சரிங்க. அ நுண்ணூட்டம் வந்து நிலக்கடலைக்கு அவசியங்களா?
இப்போ நிலக்கடலைக்கு வந்து நிறைய பேர் நுண்ணூட்டம் போடாத தோட்டத்தில் எப்படி இருக்குன்னா காய் எண்ணிக்கையெல்லாம் இருக்கும், உள்ளே வந்து பயிர் வந்து முழுசாக சேராது, ஒரே நேரத்தில் எல்லா காயும் முத்தாது. நுண்ணூட்டம் வந்து போட்ட செடி வந்து நல்லாயிருக்கும். பொட்டாசு அவசியமாக கடலைக்கு வந்து பொட்டாசு கொடுத்தே ஆகணும்.
சரிங்க. இப்போ போரான் போடணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அந்த போரான் போட்டா என்ன வேலை செய்யும் சார் அது?
இப்போ காய் வந்து எனக்கு வந்து காய் வந்து பெருசாக இருக்குது, எனக்கு உள்ளே வந்து பயிர் சேரலை அப்படின்னா நீங்கள் போரான் வந்து ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ அடி நீங்கள் வந்து ரெண்டாவது களையிலையோ இல்லை மொதல் களையிலையோ நீங்கள் வந்து போட்டுருணும் மணலில் கலந்து. அப்படி போட்டுட்டிங்கன்னா காய் வந்து டைட்டாக இருக்கும், உள்ளே இருக்கிற பருப்பு வந்து நல்லா பெருசாகி அதோடு சேர்ந்து நல்லா நல்ல திரட்சியான பருப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு.
சரிங்க. இப்போ சல்ஃபருங்கிறது எதுக்காக போடணும்? எவ்வளோ போடணும் சார் ஒரு ஏக்கருக்கு?
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் எல்லா உரத்துலேயும் பார்த்துருக்கலாம். ம இருபது இருபது ஜீரோ பதிமூணு அப்புறம் வந்து ஜிப்சம், இந்த மாதிரி எல்லா உரங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா சல்பர் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கும். ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ். நம்ம வந்து ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோ இல்லை ஒரு கிலோ அளவுக்கு சல்பர் வந்து நம்ம மணலில் கலந்து, நான் சொல்கிறது எல்லாமே தனித்தனியாக தான் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே வேலையாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம்னா ஏதாவது வந்து அதில் வந்து ரிசல்ட் இல்லாமல் போயிடும். அதனால் தனித்தனியாக பண்ணுங்கள். சல்பர் வந்து மணலில் கலந்து நீங்கள் விதைச்சி விட்ருங்க. அப்படி போட்டிங்கன்னா என்ன நடக்குன்னா சல்பர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது தான் எண்ணெய் சத்து அதிகமாக ஏறும் அதில் பயிரில். அப்போ நம்மளுக்கு வெயிட்டு கூடுதலாக இருக்கும்.
சரிங்க. எவ்வளோ போடணும் சார்?
ஒரு ஏக்கராவுக்கு அது ஒரு ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் பண்ணலாம்.
சரிங்க. இது ஜிப்ஸும் எத்தனை மூட்டை போடலாம் சார்?
ஜிப்சம் வந்து ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டன் வரைக்கும் போடுறாங்க. நான் அவ்வளோலாம் நான் போட்டதில்லை. ஒரு முந்நூறுலேருந்து ஒரு அறநூறு கிலோ வரைக்கும் நம்ம ஜிப்சம் கொடுக்கலாம். நல்ல ஜிப்சமாக பார்த்து வாங்கி நீங்கள் போடுங்க.
சரிங்க. அ கடலைக்கு வந்து பொட்டாஷ் போடலாங்களா? நீங்க எந்த பொட்டாஷ் யூஸ் பண்றீங்க?
நான் கடலைக்கு வந்து நான் வந்து இந்த கடையில் இருக்கக்கூடிய பொட்டாசு நான் வந்து அந்த பழைய காலத்து டைப்பில் இருக்கக்கூடிய பொட்டாசு நான் பயன்படுத்துகிறதே கிடையாதுங்க. ஆரம்பத்துலேருந்து எனக்கு அது மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை. அதனால் நான் வந்து பொட்டாசியம் சூனேட்னு ஆர்கானிக் பொட்டாசு இருக்குது, அது கடல் உப்புலேருந்து பிரிக்கிறாங்க. அந்த பொட்டாசு வந்து நான் வந்து மொதல் டைம் வந்து கிர்னர் பை பண்ணக்குள்ளே நான் அந்த பொட்டாஸ் போட்ட வயலில் வந்து காய் உரிக்க முடியல, பயங்கர டைட்டாகிடுச்சு. அதனால் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த பொட்டாசை மட்டும்தான் நான் பயன்படுத்துகிறேன், வேறு எதுவும் நான் பயன்படுத்துறதில்ல.
சரிங்க. இப்ப காய் வந்து திரட்சியா வர்றதுக்கு வந்து இலை வழியா ஏதாவது அடிக்கலாங்களா?
பொட்டாசு இப்போ நீங்கள் அந்த நான் கொடுத்த பொட்டாசு, அந்த பொட்டாசியம் சூனேட்டுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த பொட்டாசை வந்து இலை வழியாக நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒன்று அந்த மாதிரி அதே போதும்.
ஆமாங்க. அதுவே போதுங்களா? சரிங்க. அ சொட்டு நீர் பாசனம் இருப்பவங்க வந்து எப்படி உரம் போடலாம் சார்?
சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறீங்க வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு மண்ணுக்குள்ளே போட்டு மூடுற மாதிரி இருக்கணும். அதாவது களை எடுக்கக்கூடிய அடி உரத்துலையும் போட்டுடணும், களை எடுக்கிறப்பையும் மண்ணில் போட்டுடணும். நம்ம அந்த ட்ரிப்பு உரம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆர்கானிக் உரமாக விடுங்க, கெமிக்கல் உரம் அதில் விடுறதை தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு மண்ணுக்குள்ளே சொட்டு நீரில் சொட்டு நீர் பயிர் பண்ணிக்கிறீங்க, மண்ணுக்குள்ளே போட்டுடணும். இப்போ தண்ணி கட்டுறீங்கன்னா மேலாப்பில் உரத்தை போட்டு தண்ணி கட்டினா அது கரைஞ்சி போயிடும். ஆனால் சொட்டு நீர் ட்ராப் ட்ராப்பாக போகிறதுனால அது வந்து கரைஞ்சி போகாது.
சரிங்க. இப்போ சொட்டு நீர் போட்டா வந்து நம்மளுக்கு அதிகமா மகசூல் கிடைக்குங்களா?
இப்போ நீங்கள் தண்ணி கட்டுற காட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஓடி பாயக்குள்ளே மண் வந்து அப்படியே ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு அப்படியே அமுங்கிரும், இறுகி போயிடும்.
ம், ம்.
ஆனால் சொட்டு நீர் வந்து போடக்குள்ள அப்படியே ட்ராப் ட்ராப்பாக விழுகுள்ள அந்த மண் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஓட்டி போட்ட புழுதிக்காடு எப்படி இருக்குமோ மென் மென்மையாக நடந்தாலே க மண் அமுங்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் அது ட்ராப் ட்ராப்பாக இறங்குறதுனால தான். அதனால் சொட்டு நீர் போட்டால் விளைச்சல் வந்து அதிகமாகும், காய் நல்லா பெருசாக வரும், நல்லா திரட்சியாகவும் வரும்.
சரிங்க. ரெயின் ஓஸு, இந்த பெட் டைப் போடுது அதெல்லாம் போடலாங்களா? மகசூல் அது போட்டா எப்படி இருக்குங்க?
ரெயின் ஹோஸ் போடலாம். ஆனால் வந்து என்னென்னா ஒரு ஐம்பது நாளைக்கு அப்புறம் அந்த ரெயின் ஹோஸ் என்ன பண்ணுதுன்னா இந்த வெயில்னால அந்த உப்பெல்லாம் அடைச்சிக்குது, லைட்டாக அடைச்சிக்கும். அது இல்லாமல் செடி வளர்ந்து ரெண்டு பக்கமும் தண்ணி வந்து ஸ்ப்ரே ஆகிறத வந்து அது தடுத்துருது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கரை ஓட்டி அந்த கரை மேலே தூக்கி உயரமாக வச்சு வேணால் நீங்கள் ரெயின் ஹோஸ் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சொட்டு நீர் பயன்படுத்துறது சிறப்பாக இருக்கும்.
சரிங்க. அ இப்போ நிலக்கடலைக்கு வந்து எவ்வளோ இடைவெளி விடணும் சார்?
இப்போ ஒவ்வொரு சீசனுக்கு நம்ம ஒவ்வொரு மாதிரி சொல்கிறோம். இப்போ வெயில் காலம்னா உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு அரை, மழை காலமாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று, இந்த மாதிரி இடைவெளி வந்து ஒரு நம்ம என்ன ரகங்கள் நம்ம தேர்வு பண்ணுறோம், அந்த டைம் மண்ணில் எவ்வளோ சத்து இருக்குது அதை பொறுத்து பொறுத்து நம்ம வந்து இடைவெளி வந்து மாற்றிக்கணும். இப்போ ஒருத்தருடைய தோட்டத்தில் எனக்கு செடி வந்து நல் நல்ல தண்ணி நல்லா பெருசாக செடி வளரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று கொடுங்க. இல்லை எனக்கு ஆவரேஜ் தான் அப்படின்னா ஒன்றுக்கு அரை கொடுங்க. இதே மானாவாரியில் நீங்கள் பயிர் பண்ணுறதுன்னா முக்கால் அடிக்கு இடைவெளியில் நீங்கள் பயிர் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறதில்ல, மழையை நம்பி தான் வருது. அப்போ செடியினுடைய வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மானாவாரியில் பயிர் பண்ணுறீங்க, நூறு கிலோ காய் எடுத்து போட்டிங்கன்னா அறுபது கிலோ பயிர் வரும். முக்கால் அடிக்கு முக்கால் அடி இடைவெளியில் பயிர் பண்ணால் சரியாக இருக்கும் அது.
சரிங்க. இப்போ வந்து ஒரே அ ரகம் தாங்க.
ம்
ஆனா ஒரு விவசாயி வந்து முப்பது காய் வருதுங்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து எழுபது, ஐம்பது அப்படி சொல்றாங்க. அது எதனால வே- இந்த வித்தியாசம் வருது சார்?
இப்போ நம்ம வந்து நம்ம தோட்டத்துலேயே அந்த மாதிரி நடந்திருக்கு. எப்படின்னா அந்த இடத்து அந்த ஒரு வயலில் பார்த்தீங்கன்னா நல்லா காய் பிடிச்சிருக்கும், ஒரு வயலில் காய் கம்மியாக இருக்கும். என்னென்னா அந்த வயலில் எவ்வளோ சத்து இருக்குது அதை பொறுத்து தான் காயினுடையது. அதே மாதிரி தண்ணி பராமரிப்பு இது எல்லாமே அதனுடைய சேர்ந்தது தான் அந்த காயினுடைய எண்ணிக்கை வந்து மாறும். அதே மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு வயலில் கடலையே பயிர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு தான் நம்ம பண்ணணும்.
சரிங்க. இப்போ வந்து விதை கடலைக்கு வந்து நம்ம கடலைய மிஷின்ல உழைக்கலாம் உடைக்கலாங்களா?
இப்போ நிறைய பேருக்கு அந்த கேள்வி வந்து என்கிட்ட கேட்பாங்க, எப்படி உடைக்கிறதுன்ட்டு. நீங்கள் மிஷினில் உடைக்கிறது வந்து பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து மிஷினில் உடைக்கிறதுக்கு முன்னாடி பழைய கல்லை ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத நம்ம மிஷின் கார்ட்டை கேட்டு அதை கிளியர் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு பிறகு வந்து கடலை மிஷினில் அந்த மிஷினில் இருக்கக்கூடிய காய் எடுத்துடணும்.
மெஷின்ல.
வேறு ரகம் உடைச்சிருப்பாங்க, அந்த காயெல்லாம் அந்த காயெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம நம்ம கொடுக்குற காயை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொட்டையை உரித்து அந்த ஜல்லடையில் மிஷின் உடைக்கிற ஜல்லடை மேல் ஜல்லடையில் வந்து போடுறோம். போட்டால் எந்த கொட்டையும் வந்து டைட்டாக பிடிக்கக்கூடாது, நிற்கக்கூடாது. அப்படியே லூஸாக எல்லாமே கீழே வர மாதிரி இருக்கக்கூடிய ஜல்லடையை தேர்வு பண்ணி நீங்கள் உடைக்கணும். அந்த மாதிரி உடைச்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இல்லைன்னா டைட்டாக பிடிச்சதுன்னா கொட்டை வந்து உடஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு பனி நேரத்தில் நைட்டில் வந்து ஓப்பனில் கொட்டி விட்டுட்டு அது காலையில் எடுத்துகிட்டு போய் அந்த ஈரப்பதம் ஏறின வேட்டி உடைச்சிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை நீங்கள் ஒரு வாரம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி போட்டு உடைச்சிங்கன்னா ரெண்டு நாள்லேயே மூணு நாள்லேயே நம்ம வந்து பயிர் போட்டுடணும். இல்லைன்னா எண்ணெய் ஏறிடும்.
சரிங்க. இப்போ மிஷின்ல போட்டா பருப்பு உடையாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்க?
அதான் நம்ம பனியில் பனி நேரத்தில் காயை வந்து கொட்டி விட்டுட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு போய் உடைச்சோம்னா உடையாது. இல்லைன்னா தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுட்டு உடைப்பாங்க. அப்படி ஊற விட்டு உடைக்கிறீங்கன்னா பண்ணால் உடனடியாக பருப்பு வந்து மண்ணில் போடுறதுக்கான வேலையை நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் போய் உடைக்கணும்.
சரிங்க. இப்போ வந்து பருப்பு வந்து உடைச்சு நிலக்கடலை வந்து பருப்பு உடைச்சதுக்கு அப்புறமா எத்தனை நாள் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம்?
தண்ணி போட்டு உடைச்சா ஒரு ரெண்டு நாள், தண்ணி போடாமல் உடைச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், முளைச்சிக்கும். ஆனால் வெயில் டைமில் ரொம்ப நாள் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அது ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடாது, வே வேண்டாங்கிறேன். ஏன்னு காரணம்னா கொட்டை உணர உணர என்ன ஆகும்னா எண்ணெய் இறங்க ஆரம்பிக்கும், அப்புறம் வந்து தோல் விட ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது போடுறதுக்கு பக்குவமாக ஒரு பத்து நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி நீங்கள் உடச்சி வச்சுக்கோங்க.
சரிங்க. இப்போ காய் வந்து நல்லா வெயிட் வரணும்னா என்ன செய்யலாம் சார்?
காய் வெயிட் வரணும்னா நம்ம முன்ன சொன்ன நுண்ணூட்ட சத்து, ஜிப்சம், போரானு, சல்பரு, பொட்டாசு இது எல்லாமே தவிர்க்காமல் நம்ம வந்து சரியான நேரத்தில் போடணும். நீங்கள் வந்து எனக்கு வேலை இருந்துச்சுங்க, நான் கொஞ்சம் கவனிக்க முடியலைங்கன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி நம்ம விவசாயத்தில் அப்படி சொன்னால் நம்ம எப்படி பண்ணுறது? முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த டைமுக்கு நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் காய்.
சரிங்க. சரிங்க. இப்போ வந்து அ செடி வந்து அறுவடை வரைக்குமே பச்சையா இருக்கணுங்களா? இல்ல இந்த நாட்டு செடியில வந்து இந்த புள்ளி வந்தோனே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாரி அ வருங்களா இதுல?
இன் நம்ம கொடுக்குற இந்த இது வரைக்கும் இந்த ரகத்தில் வந்து அந்த இலைப்புள்ளி நோய் வராமல் பார்த்துக்கணும். இலைப்புள்ளி நோய் வந்துச்சுன்னா மகசூல் வந்து பாதிக்கும். முழு இது அறுவடை வரைக்குமே இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சையாகவே தான் இருக்கும்.
சரிங்க.
நோய் வந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி மாறும். அப்படி மாறுனுச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த காய் பெருசாகவும் பருப்பு சின்னதாகவும் வர வரக்கூடியது, வெயிட் வராது.
சரிங்க. அ சப்போஸ் இப்ப இந்த புள்ளி நோய் வந்துருச்சுன்னா, என்ன மருந்து அடிக்கலாம் சார்?
ம் நீங்கள் அந்த ஏரியாவில் என்ன காரணம்னு முன்ன கண்டுபிடிக்கணும். அதில் வந்து அயன் பற்றாக்குறை இருக்கும். இப்போ ஒரு தோட்டத்தில் வந்து ஐம்பது நாள்லேயே அந்த இதெல்லாம் க கண்ணுக்கு தென்படும். அந்த டிக்கா நோயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு புள்ளி தெரிஞ்சுதுன்னா இமீடியட்டாக அதுக்கு மருந்து வாங்கி அடிச்சு விட்ருங்க. அடித்து கிளியர் பண்ணிடுங்க.
சரிங்க. இப்ப இந்த புள்ளி நோய் வந்ததுன்னா மகசூல் பாதிக்குங்களா?
புள்ளி நோய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மகசூல் வந்து பாதிக்கும். நோயின்னு வந்தாவே பாதிப்பு தான், ஆனால் பாதிப்படையும். அதனால் வந்தால் ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்குள்ளே அதை கிளியர் பண்ணுறது தான் நம்ம பார்க்கணும். அதுதான் முதல் வேலை.
சரிங்க. இப்ப இந்த வருஷம் வந்து பேன் தொல்லலாம் கடலை செடிக்கு எப்படி இருக்குங்க சார்?
போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பேன் தொந்தரவு தை மாதத்துக்கு அப்புறம் பயிரிட்ட நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாமே எனக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணக்குள்ள எல்லாத்தையும் எல்லோரும் பேன் வந்துருச்சு, எங்கள் தோட்டத்தில் பேன் இருக்குது, இப்படி இலை சுருண்டு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேன் இல்லை. போன வருஷம் கிளைமேட் வேறு மாதிரி இருந்திருக்குது, இந்த வருஷம் வேறு மாதிரி இருக்குது, பேன் இல்லை. அதனால் இது வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்குது.
சரிங்க. அ இப்ப வந்து விவசாயிங்க வந்து அறுவடை போது என்னென்னலாம் சந்திக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார் உங்ககிட்ட?
அறுவடை பண்ணக்குள்ளே வந்து நான் எனக்கு அறுவடை பண்ணிட்டேங்க, நான் க பச்சை காயாக கொடுக்கட்டுமா காஞ்ச காய் கொடுக்கட்டுமா, என்ன ரேட் போகும் எல்லாம் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பச்சை காயாக கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுத்துறது பெட்ரு. காய வச்சிங்கன்னா எண்ணெய்க்கு போகல பருப்பு வந்து தொண்ணூறுலேருந்து ஒரு நூறுரூவா அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குதுங்க. நம்ம அறுவடை பண்ண காய் வந்து இப்போ வந்து ஐம்பது மூட்டை நூறு மூட்டை ஒரு லோடு அப்படியே ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா மெட்ராஸில் இருக்கிற வியாபாரிங்க வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அதை வாங்கிக்கிறாங்க. அது வந்து அவங்க கேட்குற நம்ம கண்டிஷனில் நம்ம கொடுக்கணும். அது நம்ம எனக்கு கால் பண்ணுங்கள், நான் அந்த கால் பண்ணக்குள்ள நான் அந்த டீட்டெயிலெலாம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து நெறைய வெரைட்டி வந்து வந்துட்டே இருக்கு.
ம்
அப்ப அதெல்லாம் வந்து பட்டம் பார்த்து தான் போடணுங்களா? இல்ல அதுக்கெல்லாம் பட்டம் தேவையில்லைங்களா?
இப்போ நம்ம பண்ணக்கூடிய இப்போ சமீப ஒரு நாலஞ்சு வருஷமாக வரக்கூடிய வெரைட்டிங்கெல்லாம் பட்டமே தேவையில்ல. அது நம்ம நாட்டு பயிருக்கு தான் பட்டம் தேவை, இதுக்கெல்லாம் வந்து பட்டம் தேவையில்ல. அதனால் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பயிர் பண்ணலாம், உங்களுக்கு சூழ்நிலை கரெக்டாக இருந்துச்சுன்னா. முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலங்கள் வந்து நல்லா இருக்குது பூ எடுத்து இது பண்ணுறதுக்கு. இப்போ மழை காலத்தில் வந்து நீங்கள் பயிர் பண்ணுறீங்கன்னா அந்த கூலிங் கிளைமேட்லேயே இப்போ இருபத்தஞ்சி நாள் நீங்கள் போட்டீங்க, பயிர் போடக்குள்ள நல்லா வெயில் அடிக்கும். பயிர் போட்டு முளைச்சி வந்ததுலேருந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் கிளைமேட் ரொம்ப கூலிங்காகவே வெயிலே வரல அப்படின்னா அந்த டைம் வந்து மகசூல் வந்து பாதிச்சிடும். அந்த மாதிரி இல்லாத நம்ம பார்த்துக்கணும். அது நம்ம கையில் கிடையாது, அது இயற்கையினுடைய கை தான்.
சரிங்க.
இது வரைக்கும் நிறையா என்கிட்ட கேள்வி கேட்டிருப்பீங்க. உங்களுடைய கேள்வி தான் அவங்க கேட்டிருக்காங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் நான் சொல்லியிருப்பேன், பதில் சொல்லியிருப்பேன் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட மறுபடியும் சொல்லுங்கள், அதையும் நான் நோட் பண்ணி சொல்கிறேன். வணக்கம்.